உலக பிரசித்தி பெற்றதிது ஓங்கிடும் ஞான புகழ்ச்சியோடு தஃப் ராத்திபு மஜ்லிஸு ரப்பிடம் செய்யும் சிபாரிசு. முன்னோர் மகிழ்ந்து முழங்கியது முஹப்பத்தாக துலங்குவது, அல்லாஹ் நபியை புகழுவது, அருமை துஆக்கள் மிளிருவது, திக்ரு தியானம் ஒளிருவது, தீமையை அகற்ற உதவுவது, விலங்கிடப்படுவான் இப்லீசு, இது வீரிய ராத்திபு மஜ்லிஸு. அல்லாஹ் தந்த வேதத்தை அவன் தூதர் நபி நாயகத்தை நல்லோர் சஹாபா பெருமக்களை குத்துபு மொஹியத்தின் பீரப்பாவை நல்லடியாராம் ஒலிமார்களை மனதில் இருத்தி மாண்புடனே நினைவு படுத்தும் ராத்தீபு இது அல்லாஹ் தந்த பெரும் பரிசு. அல்லாவை திக்ரு செய்கையிலே அகத்தில் வெளிச்சம் ஏறிடுமே, அண்ணல் நபியை புகழுகையில் ஆனந்தம் உள்ளத்தில் ஊறிடுமே, நல்லடியார்களை நினைக்கையிலே சுவனத்தில் சுகந்தம் வீசிடுமே, நாளை மறுமை வாழ்க்கையுமே நன்னபியோடு நடந்திடுமே. இல்லாதெதையும் ரப்பிடம் கேள் எடுத்து தருவான் அவன் நமக்கு, வல்லோன் அருள்மழை பெய்கையிலே வசந்தம் பிறக்கும் வாழ்க்கையிலே. நோயிருந்தால் அது அகன்று விடும், தேகத்தில் பலத்தை கூட்டி தரும், நினைத்த காரியம் கை கூடும், வணிகத்தில் லாபம் பெருகி வரும், திருமண பந்தம் கூடிவிடும், மழலை செல்வங்கள் மடியில் விழும், கல்வி ஞானம் வளர்ந்துயரும், காணாமல் போகும் நம் துயரம், உள்ளங்கள் என்றும் அமைதியுறும், உறவுகள் பின்னி தழை தோங்கும், பொல்லா முசிபத்து விரண்டோடும், எல்லாமே ராத்திபின் அனுகூலம். மலேசிய மண்ணில் மாண்போடு டத்தோஸ்ரீயின் ஆசியோடு ரப்பே தந்த பெரும் பரிசு இது தஃப் ராத்திபு மஜ்லிஸு. பரக்கத்தோடு வாழ்வதற்கு ஹாஜி பரக்கத்து அலி போல் வாழ்வதற்கு அருள் செய் அல்லாஹ் நல்லோர்க்கு.
ஆமீன் ஆமீன் சொல்லேற்று.
ஆமீன்.